ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். அற்புத சூழலில் ஐயப்பன் கோவில். ஐயப்பன் அவதாரம் குறித்து பார்த்தோம். இப்பொழுது ஐயப்பன் கோவிலை பற்றி பார்ப்போமா? கேரளா கடவுள் விரும்பி வாழும் இயற்கை வளம் கொண்ட அற்புத பூமி என்பார்கள். அம்மாநிலத்தில் அடர்ந்த காடுகள், நீர்வீழ்ச்சி, பசுமை சூழ்ந்த மலைப்பரப்பு, கண்கொள்ளா காட்சிகள் என உள்ளத்தை கொள்ளையடிக்கும் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் தான் இந்த சபரிமலை அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. பதினெட்டு மலைகளுக்கு மத்தியில் ஒரு குன்றின் மீது அமைக்கப்பட்ட இக்கோயிலை பார்த்தாலே மனம் பரவசமடையும். குறிப்பாக கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூன்று மாதங்களில் வருவோர் எண்ணிக்கை மிகவும் அதிகம். கோயிலின் மேலே நான்கு தங்க கோபுரங்கள், இரண்டு மண்டபங்கள், பலிபீடம், கொடிக்கம்பம் போன்ற கருவறை உள்ளது. இங்குள்ள ஐயப்பன் சிலை பஞ்சலோகத்தால் ஆனது. பதினெட்டு படிகளுக்கு மேல் ஏறி சென்றால் ஐயப்பன் சந்நிதியை அடையலாம். அங்கு ஐயப்பன் சின்முத்திரையோடு ஒரு துண்டு போன்ற ஆடையால் முழங்காலை சுற்றி கட்டி குத்துக்காலிட்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இது போன்ற நிலையில் அமைந்திருப்பது மிக மிக அரிதான நிலையாகும். கோயில் வளாகத்தில் எந்த ஆலயத்திலும் முதன்மையானவராக இருக்கும் கன்னிமூல கணபதிக்கு தனி சந்நிதி உள்ளது. அருகில் மஞ்சள் மாதா எனப்படும் மாளிகைபுரத்தம்மனுக்கு தனி சந்நிதி இருக்கிறது. சபரிமலைக்கு விரதமிருந்து இருமுடி கட்டிச் செல்லும் பக்தர்களே பதினெட்டு படிகளின் மீதேறி செல்ல முடியும். மற்றவர்கள் ஏறிச் செல்ல அனுமதி இல்லை. இந்த பதினெட்டு படி வெறும் பாதை மட்டுமல்ல, ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள், தத்துவங்களை கொண்டிருக்கிறது. அதனை பற்றி அடுத்த காணொளியில் காண்போம். சுவாமியே சரணமையப்பா.